அனைவருக்கும் வணக்கம். பாஜகவில் கலை கலாச்சார பிரிவின் மாநில செயலாளராக பதவியேற்று செயல்பட்டு வந்திருந்த Ranjana Nachiyar அவர்கள் பாஜகவில் இருந்து அடிப்படை உறுப்பினரிலிருந்து விலகுகிறேன் என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அதன் உண்மை பின்னணி என்ன, யார் இந்த Ranjana Nachiyar அப்படின்றத நம்ம தெளிவா இந்த காணொலியில பார்க்க போறோம். யார் இந்த Ranjana Nachiyar அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, இவங்க முத முதல்ல வந்து இன்ஸ்டாகிராம்ல தான் வீடியோக்களை பதிவு பண்றாங்க. இந்த இன்ஸ்டாகிராம்ல நிறைய வீடியோக்களை எடுத்து வெளியிட்டு பிரபலமான இவங்க அடுத்த கட்டத்துக்கு போறாங்க. ஒரு சின்ன திரை, அதாவது நம்ம சீரியல்னு சொல்லுவோம்ல, அந்த சீரியல் நடிக்கிறாங்க. சீரியல்ல ச பல கதாபாத்திரங்கள் நடிக்கிறாங்க. அந்த கதாபாத்திரங்கள்ல ஒரு வில் வில்லியாவும் நடிக்கிறாங்க. வில்லி, ஹீரோ, ஹீரோனி இந்த மாதிரியான ஆக்டிங்லாம் அவங்க கொடுத்து மிகப்பெரிய ஒரு நட்சத்திரமா உருவெடுக்கிறாங்க. அதாவது சின்ன திரையில உருவெடுக்கிறாங்க. இந்த மாதிரி சின்ன திரையில உருவானதுக்கு அப்புறம் பல பிரபலங்கள் கூட இவங்களுக்கு ஒரு முகம் முகவரி அடையாளம் ஏற்படுகிறது. இந்த அடையாளத்தை வச்சு அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒரு அரசு பேருந்து போயிட்டு இருக்கும்பொழுது அந்த அரசு பேருந்தை மறிச்சு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, மாணவர்கள்லாம் இப்படி தொங்கிக்கிட்டு போறாங்க, படியில தொங்கிக்கிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேருந்து ஓட்டுநரையும் நடத்துனரையும் கண்டிச்சு ஒரு கெட்ட வார்த்தைகளை திட்டுறாங்க. அதே மாதிரி அந்த மாணவர்களை அசிங்கமா பேசி கெட்ட வார்த்தைகளை பேசி அந்த மாணவர்களை கீழே இறங்கி சொல்லி, இந்த மாதிரி வந்து உள்ள போறது உங்க அக்கா தங்கச்சி அம்மா மாதிரி தானே, ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்றீங்க, படிக்கட்டுல தொங்கிட்டு போறீங்க, எங்களுக்கு உங்களுக்கு இது அநாகரிகமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவர்களை அவங்க பேசுறாங்க. பேசுனதும் இது இந்த சோசியல் மீடியாவில் இது மிகப்பெரிய வைரல் ஆகுது. அந்த வைரல் உடனே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, காவல் நிலையத்துல கைது பண்றாங்க. கைது பண்ண உடனே அதுக்கு வந்து பல்வேறு இணையதளவாசிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க அட்ராசிட்டி பண்றாங்க, இவங்க வந்து வேணுங்கனே திட்டமிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம பாப்புலர் ஆகிறதுக்காகவும் பிரபலம் ஆகிறதுக்காகவும் இவங்க இந்த விஷயத்த பண்றாங்க, இவங்க மேல ஏற்கனவே வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு, இவங்க வந்து சரியானவங்களா அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் வைக்கிறாங்க. எப்படி அந்த விமர்சனங்களை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, முக்குலத்தோர் ஆண்டாதான் எக்குலமும் வாழும் அப்படின்ற மாதிரி தான் சமூகத்தை சொல்லி இந்த சமூகம் ஆண்டாதான் பிற சமூகம் எல்லாமே வாழும் அப்படின்ற மாதிரி தன் சமூகத்தை அடையாளப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஒரு வீடியோ வந்து மிகப்பெரிய இணையதளத்துல மிகப்பெரிய வைரல் ஆகுது. இது வந்து மிகப்பெரிய கண்டனத்தையும் எழுப்புது. எப்படி அவங்க வந்து ஒரு சமூகத்தை பத்தி பெருமையா பேசலாம், இந்த சமூகம் ஆண்டாதான் மற்ற சமூகங்கள்லாம் வாழ முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க மேல வந்து ஒரு விமர்சனமும் வச்சிருந்தாங்க. சரி, ஒரு பக்கம் இது இருந்தாலும் மறுபுறம் வந்து அரசு பேருந்தை மறிச்சு அந்த மாணவர்களை அடிச்சு அவங்கள அவதூறா பேசுனதுனால இன்னொரு புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இன்ஸ்டாகிராம்ல பல்வேறு வீடியோக்கள் வந்து அசிங்கமாகவும் ஆபாசமாகவும் இவங்க வெளியிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு வீடியோ என்ன அப்படின்னா, புகை பிடிக்கிற மாதிரி, அதாவது நம்ம சிகரெட் பிடிக்கிற மாதிரி அவங்க ஒரு வீடியோவை எடுத்து அதை வைரல் படுத்தியிருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது என்னோட வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில எனக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது, கட்டளை எதுவுமே கிடையாது, இப்படிதான் வாழணுன்ற ஒரு வரைமுறை கிடையாது, நான் எப்படி வேணாலும் வாழ்வேன், இது என்னோட சுதந்திரம் அப்படின்ற மாதிரி அந்த காணொலியில அவங்க பதிவிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா, எப்படி வந்து சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி புகைப்பிடிக்கிறது வந்து அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு. ஆனா இந்த சோசியல் மீடியாவில் அவங்க புகைப்பிடிக்கிற மாதிரி போட்டு அவங்க வைரல் பண்ணாங்கன்னா எத்தனை இளைஞர்கள், எத்தனை பெண்கள் அவங்கள பார்த்து இந்த மாதிரி செயலில் இறங்குவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கண்டனம் எழுந்திருந்தது. இந்த விஷயம் சரியானது தான். ஒரு மாணவர்களை வந்து திட்டி இந்த மாதிரி போகக்கூடாது, படிக்கட்டில் இந்த மாதிரி நான் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் அவங்க சொல்றதுக்கு முன்னாடி அவங்க சரியா இருக்கணும். இவங்க ச சமூகத்து மேல என்ன அக்கறைப்பட வேண்டிய அவசியம் இருக்கு? இவங்களே சரியில்லாம, இவங்களே வந்து ஒரு கரெக்டா இல்லாம எப்படி வந்து மாணவர்களை கண்டிக்கிறதுக்கு இவங்களுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பு மட்ட மக்களுக்கு விவாத பொருளாகவும் இது அமைஞ்சிருந்தது. அது மட்டும் இல்ல, அந்த பேருந்தை அவங்க நிறுத்தி ஒரு அட்ராசிட்டி பண்ணதுனால அவங்க மேல ஒரு வழக்கு பதிஞ்சிருந்தாங்க. அந்த வழக்குல அவங்க உள்ள கைதாகி உள்ள போகும்பொழுது அவங்க பல்வேறு தரப்புப்பட்ட விளக்கங்களை கொடுத்திருந்தாங்க. இந்த மாதிரி மாணவர் மேல அக்கறை கொண்டு தான் நான் செஞ்சேன், இதே வந்து எத்தனை தாய்மார்கள் வந்து கஷ்டப்பட்டு அந்த மாணவர்களை பள்ளிக்கு அனுப்புறாங்க, கல்லூரிக்கு அனுப்புறாங்க, அவங்களுடைய உழைப்புலாம் வீண் போகுதே அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த அக்கறையில தான் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அதற்கு அவங்க காவல் நிலையத்துல நாங்க இருக்கோம், அதை நீங்க செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்து அவங்கள வந்து விடுவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பல்வேறு இயக்கங்கள்ல சேர்ந்து அவங்க பணியாற்றுறாங்க, பல்வேறு கட்சி பொறுப்புகள்ல அவங்க பணியாற்றுறாங்க. குறிப்பா வந்து பாஜகவில் அவங்க இணையிறாங்க. பாஜகவில் இணைஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அடிப்படை பொறுப்புல இருந்து ஒவ்வொரு பொறுப்புகளா இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி அவங்க வளர்ந்து மிகப்பெரிய பொறுப்பா இப்ப வந்து எந்த பொறுப்புல இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கலை கலாச்சார மாநில செயலாளராக அவங்க பொறுப்பு வகிக்கிறாங்க. இந்த பொறுப்புல மட்டும் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆண்டுகளாக அவங்க பணி செய்யறாங்க. அது மட்டும் இல்ல, பாஜகவில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டுகளாக தன்னை அர்ப்பணிச்சு முழு மூச்சாக வந்து அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க வந்து இனிமேல் வந்து நான் பாஜகவில் இருக்க போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உடனடியா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையை எப்படி சொல்லியிருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது அதை நம்ம விரிவா பார்க்கலாம். அந்த அறிக்கையில அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விடை பெறுகிறேன், கடந்த எட்டு ஆண்டுகளாக மேலாக பாரதிய ஜனதா கட்சியில் பல்வேறு பொறுப்புகளின் பணியாற்றி உங்கள் ranjana nachiyar ஆகிய நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து விடைபெறுகிறேன். அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் என்னை நான் இன்று விடுவித்துக் கொள்கிறேன். தேசம் மிகுந்த கட்சியாகவும் தேசிய காக்கிற கட்சியாகவும் தெய்வ பக்தி கொண்ட கட்சியாகவும் என்றும் எண்ணிக்கொண்டு தேசியத்தையும் தெய்வீகத்தையும் கட்சி பணியாக செய்து கடமையாற்றி வந்திருக்கிறேன். தேசியம் என்பது தெய்வீகம் என்பதும் நாடு நாடு முழுவதும் விரிவாகி கொண்ட நாட்டு மக்களின் நலன் பயக்கமானால் ஒரு குறுகிய வட்டத்துக்கு சுருங்கிய போவதில்லை. எனக்கு உடன்பாடும் இல்லை. தாயகத்துடன் இணைந்து தமிழகமே என்னின் தேசத்துக்கு இணைந்து என்னை இணைத்து கொண்டு தாயகம் வேறு தமிழகம் வேறு என்று மாற்றாந்தாய் போக்கினை செய்வது இது எப்பட்பட்டது அப்படின்றது அவங்க ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, தமிழகம் வேறு தாயகம் வேறு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றான் தாய் உள்ளம் கொண்டு இந்த மத்திய அரசு வந்து தாயகத்தை பார்க்குது. அதாவது வந்து ஒரு தாய் பெற்றவள் வந்து எப்படி ஒரு குழந்தையை பார்த்துப்பாங்க, இல்ல மாற்றான் தாய் வந்து ஒரு குழந்தையை எப்படி பார்த்துப்பாங்க அப்படின்றத அந்த இடத்துல அவங்க குறிப்பிடுறாங்க. என்ன சொல்றாங்க குறிப்பா அப்படின்னா, மும்மொழி கொள்கையை திணிக்கிறதுனாலையும் தமிழ்நாட்டை வந்து வேறு விதமா பார்க்கறதுனாலையும் மற்ற தேசங்களையும் மற்ற மாநிலங்களையும் வந்து பாஜக மத்திய அரசு வந்து இணக்கமா பார்க்கறதுனாலையும் தமிழகத்தை வந்து வேறு மாதிரி பார்க்கறதுனாலையும் இத்தனை நாட்கள் வந்து தமிழ்நாடும் பாஜகவுடைய குடும்பம் தான் இருந்தது, இப்போ தமிழ்நாடு வேறொரு நாடாக அவங்க பிரிச்சு பார்க்கறாங்க அப்படின்ற மனப்போக்கு எனக்கு தெரியுது, அதனால தான் நான் முக்கியமா இந்த கட்சியிலிருந்து விடைபெறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேட்மெண்ட் அவங்க கொடுக்குறாங்க. அதை விட அவங்க முக்கியமா இன்னொரு விஷயம் சொல்றாங்க. என்னை பொறுத்தவரை தாயகம் காக்க தமிழகம் சிறக்க வேண்டும், மும்மொழி கொள்கை திணிப்பும் திராவிடத்தின் மீது வெறுப்பும் தொடர்ந்து புறக்கணிக்கப்படும் தமிழகம் இதெல்லாம் என்பதெல்லாம் ஒரு தமிழச்சியாக என்னால் ஏற்றுக்கொண்டு உங்களுடன் இயங்க முடியவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அவங்க விரிவா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு தமிழச்சியா நான் இருக்கிறேன், அதனால வந்து தமிழகத்தின் மீது இந்தி திணிப்பு திணிக்கிறாங்க, அதுவும் குறிப்பா வந்து திராவிடத்தின் மேல மிகப்பெரிய வெறுப்பை ஒண்ணு காட்டுறாங்க, அதனால ஒரு தமிழச்சியா என்னால இங்க அதை பார்த்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு உங்க கூட என்னால பயணிக்க முடியல, அதனால வந்து இனிமே வந்து பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிக்கையை அவங்க வச்சிருக்காங்க. ஒரு சரியான முடிவை தான் அவங்க எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல தரப்புப்பட்ட மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதற்கு முன்னாடி வந்து இவங்க மேல பல்வேறு குற்றச்சாட்டுகளும் இருக்கு, பல்வேறு விமர்சனங்களும் இருக்கு. அதையெல்லாம் கடந்து இப்படி ஒரு கட்சியில ஒரு பெண் ஆளுமையா வந்து திகழ்ந்திருக்காங்க. அது வரைக்கும் அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள் சொல்லணும். ஆனா பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் பல்வேறு விமர்சனங்களையும் கடந்து இப்பேற்பட்ட ஒரு முடிவுகளை எடுத்திருக்காங்க. இதற்கப்புறம் பார்ப்போம் அவங்க எங்க போவாங்க, எந்த கட்சிகளோட இணைஞ்சு பணியாற்றுவாங்க, எப்பேற்பட்ட கொள்கை தலைமையை ஏற்றுப்பாங்க அப்படின்றது கூடிய விரைவில் நம்ம பல்வேறு தகவலோட நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.